சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பகவத்கீதையை மதிக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பொறுத்தவரை தேசம் முக்கியமானது. தேசம் என்பது மனித இனத்தின் மிக உயர்ந்த கொள்கைகளான சத்தியம் அதாவது உண்மை, சிவம் அதாவது கடவுள் மற்றும் சுந்தரம் அதாவது இறைவன் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டது. இந்தியாவை, இந்திய மதங்களை, இந்திய மதங்களின் மக்களை, கோயில்களை, உடைமைகளை, இலக்கியங்களை, நாகரிகங்களை, பண்பாடுகளை காப்போம், வளர்ப்போம், உயர்வோம், வாழ்வோம். அதற்கு இந்தியா முழுவதும் சமத்துவ சமூக நீதி ஜனநாயக பிஜேபி ஆட்சியை அமைப்போம். சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.